சிவபெருமான் நாரதர் மற்றும் தேவர்கள் அனைவரையும் அழைத்து, நான் பூலோகம் செல்லதாக இருக்கின்றேன், அதனால் என்னிடத்தில் நந்தி தேவர் இருப்பார் என்று கூறியதும் அதை கேட்ட அனைவரும் வியந்து போனார்கள். அவர்களின் எண்ணத்தை புரிந்து கொண்ட சிவபெருமான் நந்தியின் சிறப்பை பற்றி அவர்களிடம் எடுத்துச் சொன்னார். நந்தி பக்தியில் என்னை போன்றவன், ஆதி காலத்தில் தோன்றியவன், என் நெற்றிக்கண் திறப்பினும் சாம்பலாகாமல் இருக்கக்கூடியவன் நந்தி. நந்தியை வணங்கிய பின்பே என்னை வணங்க வேண்டும். நந்தியை மட்டும் வணங்கிவிட்டு திரும்பிவிட்டால் கூட என்னை வணங்கியதற்கான முழு பலனையும் அடைவார்கள் என்றார் சிவபெருமான். அப்படிப்பட்ட நந்தி எப்படி பிறந்தார் என்று பார்ப்போம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா.
ஷிலாதா முனிவர் தனக்கு பிள்ளை வரம் வேண்டும் என்று சிவபெருமானை எண்ணி கடும் தவத்தில் இருந்தார். அவரின் தவத்தைக் கண்டு சிவபெருமான் மிகவும் மகிழ்ந்து தனக்கு என்ன வேண்டும் என்று அவரிடம் கேட்டார். அதற்கு ஷிலாதர் தன்னுடைய அம்சத்தில் எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும் என்று சிவபெருமானிடம் கேட்டார். அந்த வரமே உனக்கு தருகிறேன் என்று சொல்லி மறைந்து விட்டார். ஒரு முறை நிலத்தை உழவும் பொழுது அங்கு ஒரு பெட்டி தென்பட்டது. அந்த பெட்டியினுள் என்ன இருக்கின்றது என்று பார்த்தால் ஒரு அழகான குழந்தை இருந்தது. சிவபெருமான் கொடுத்த வரம்தான் இந்த குழந்தை என்று அந்த குழந்தைக்கு நந்தி என்று பெயரிட்டு ஷிலாதர் அந்த குழந்தையை வளர்த்தார். நந்திக்கு சிறுவயதிலிருந்தே வேதங்கள், புராண சாஸ்திரங்கள் மற்றும் மந்திரங்கள் அனைத்தும் கற்றுக் கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் சிறுவயதிலிருந்தே நந்தி சிவனின் பக்தனாவான். மித்ரா வருணன் என இருவரும் ஷிலாதர ஆசிரமத்திற்கு வந்திருந்த பொழுது ஷிலாத முனிவர் நந்தியை அறிமுகப்படுத்தினார். நந்தியும் அவர்களை நன்றாக உபசரித்தார். நந்தியை பார்த்து நீ அழியாத புகழுடன் இருப்பாய் என்று ஆசீர்வதித்தார்கள். இதனை கேட்ட ஷிலாதர் ஏன் நந்தியை பார்த்து நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும் என்று அவர்கள் கூறவில்லை என்று குழம்பினார். அவர்களிடம் சென்று கேட்டபொழுது அவர்கள் நந்தி எட்டு வயதுடன் தான் உயிருடன் இருப்பார் என்றார்கள். இதனை கேட்டு அவர் மிகவும் வருத்தத்துடன் அமர்ந்திருந்தார். அதனை பார்த்த நந்தி என்னவென்று கேட்டார். ஷிலாதா முனிவர் நந்தியிடம் அனைத்து உண்மையும் கூறினார். நந்தி சிவபெருமானின் மீது நம்பிக்கை வைத்து தவம் புரிய ஆரம்பித்தார். நதிகளில் சிறந்த நதியான புவனி நதியில் தவம் புரிய ஆரம்பித்தார் நந்தி. சித்தமெல்லாம் சிவனே என்று எண்ணி ருத்ர மந்திரத்தை கூற, உன் தவத்தால் யாம் மகிழ்ந்தோம், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று சிவபெருமான் நந்தியை பார்த்து கேட்டார். நந்தி அதற்கு, சிவனே, நான் இன்னும் ஆயிரம் கோடி முறை ருத்ர மந்திரத்தை ஜபிக்க வேண்டும், அதற்கு நீங்கள் அருட்புரிய வேண்டும் என்று கேட்டான். அதற்கு சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். இவ்வாறு ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரம் கோடி முறை ருத்ர மந்திரத்தை சொல்லி ஜபித்து முடித்தார் நந்தி. இதனை பார்த்த சிவபெருமான் அண்டமே அதிரும் வண்ணம் உன் தவத்தினால் யாம் மகிழ்ந்தேன் என்று சிவபெருமான் காட்சி கொடுத்தார். இத்தனை முறை ருத்ர மந்திரத்தை ஜபித்த நீ தேவர்களை காட்டிலும் உயர்ந்த பதவி கொடுத்தாலும் அதற்கு ஈடாகாது என்று உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். நந்தி, தேவலோக பிரம்மலோக விஷ்ணுலோகத்தில் எனக்கு எந்த உயர் பதவியும் வேண்டாம்.
அதேபோல் இவ்வுலகில் பிறப்பு மரணம் என்னும் வாழ்க்கையும் வேண்டாம். எப்பொழுதும் நான் தங்கள் அருகில் இருக்கும் வரம் வேண்டும் என்று கேட்டார் நந்தி. நந்தியே, நான் உனக்கு வரம் அளிக்கின்றேன். நீ என் மைந்தர்களுள் ஒருவனாவாய். அது மட்டும் இல்லாமல் நீ எனக்கு வாகனமாய் இருப்பாய். இனிமேல் எனக்கு நிகராய் நீ எப்பொழுதும் என் கூடவே இருப்பாய் என்று நந்திக்கு ஆசீர்வாதம் கொடுத்தார் சிவபெருமான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.